Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 8-8-2024 ஆடி மாதம் 23ஆம் நாள் வேலைக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். படபடப்பு குறையும். மனதில் ஒரு தெளிவு ஏற்படும். ஒரு மாதிரி குழப்பமாக இருந்த சூழ்நிலை மாறும். பணவரவு உத்தரவாதம். பழைய கடன்கள் பைசல் செய்வது. புதிய கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் அனுகூலம். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம். வியாபாரத்தில் காணப்பட்ட அந்த பிரச்சனை தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். மனதில் இருந்த கஷ்டம் தீரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். பிள்ளைகளுடன் மனம் விட்டு பேசுவது நன்மை தரும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட ஒரு தீர்க்கமான முடிவுகளை எடுப்பீர்கள். படிப்பு தடை காணப்படக்கூடிய மாணவர்களுக்கு இன்று ஒரு விடிவு ஏற்படும். டக்கென்று ஒரு முடிவெடுத்து அதற்குண்டான விஷயத்திற்கு நோக்கி செல்வீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மிதுனம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதத்தை நடக்கும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் தீர தீர மனதில் தெளிவும் சந்தோஷமும் ஏற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம் மிதுன ராசிக்காரர்களுக்கு. புதிய முயற்சிகள் தடையில்லாமல் தொடங்கக்கூடிய காலகட்டம். வாகனங்களில் வித்தை வேண்டாமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். தைரியமாக முடிவுகள். ஒரே குழப்பம். உங்களை பற்றி பலர் தவறாக பேசியிருக்கலாம். அதிலிருந்து படிப்படியாக இன்றிலிருந்து உங்கள் பக்கம் காற்று வீசும். பதட்டம் வேண்டாம். எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் உத்வேகம் பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். விரயங்களிலிருந்து பாதுகாக்கப்படும். பழைய கடன்கள் பைசலாகும். உத்வேகத்துடன் செல்லக்கூடிய அமைப்பு. குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் சொன்ன விஷயங்களை செய்து முடிக்கக்கூடிய அனுகூலம், தெய்வீக சக்திகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாகவே காணப்படுகிறது.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த பதட்டம் குறையும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நன்மைகள் காணப்படும். உத்தியோகத்திலிருந்த நீண்ட நாள் கஷ்டங்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றம் அனுகூலத்தை தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். சுபவிரய பிராப்தம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இன்று நிலையற்ற தன்மையாக இருப்பீர்கள். ஏதாவது ஒரு யோசனை செய்வீர்கள். இந்த யோசனை தேவையா என்பதை தேவையில்லாத பதட்டத்துக்கு ஆட்பெறுவீர்கள். பொறுமையாக கையாளக்கூடிய துலா ராசிக்காரர்களுக்கு நன்மையும் அனுகூலமும் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறும். உத்தியோகத்தில் அற்புதமான ஏற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். பணவரவு நிச்சயம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் உங்களுக்கு சாதகம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். உத்தியோகத்தில் ஏற்றமும் அனுகூலமும் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட, வியாபாரம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் அனுகூலமான நன்மைகள் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம், ஏற்றம் படிப்படியாக காணப்படக்கூடிய உத்தம அமைப்பு. தனிப்பட்ட முறையில் தடைகளெல்லாம் தவிடுபடியாக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். அண்டை அயலார் வீட்டு விஷயத்திலும் பயணங்கள் சமயத்திலும் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். புதிய முயற்சிகளில் டக்கென்று யாருடைய ஆலோசனையிலும் ஈடுபடாமல் இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். தான் உண்டு, தன் வேலையுண்டு, தன் தொழில் உண்டு என்று இருக்கக்கூடிய மகரம் ஏற்றத்தை பெறுவார்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம். வியாபாரத்தில் அற்புதமான ஏற்றம். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீரக்கூடிய காலம் என்றாலும் சந்திராஷ்டம் இருப்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். உணர்ச்சி வசப்படக்கூடிய கும்பம் மாட்டிக்கொள்ளும். எனவே பொறுமையாக கையாள்வதே நன்மையை ஏற்படுத்தும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். புதிய அறிமுகத்தில் மிக கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடுக்கு நீங்கள்தான் ஆறுதல் சொல்லி பேச வேண்டும். விட்டு கொடுக்கக்கூடிய மீன ராசிக்காரர்கள் கெட்டுப்போவதில்லை. உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல்களை படிப்படியாக தீர்த்து வைத்துக் கொள்வது நன்மையான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி தரும். தொழிலில் அபிரிதமான முன்னேற்றம் காணப்படக்கூடிய நாள். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.